புரியல. மைக்கேல் ஜாக்சனா? தெரியலையே.
அவர் அங்கேயாங்கண்ணா ஜாயின் பண்ணியிருக்காரு.
மைக்கேல் ஜாக்சன் தெரியலப்பா, மைக்கேல் ஜாக்சன் தெரியல. பூர்ணகுமார், நான் என்ன சொல்றேன்னா ஒரே ஒரு விஷயம்.
சரி சரிங்க.
இப்ப வந்து நீ வெயில் அதிகமா இருக்கு வரமாட்டேங்கிறல்ல,
சரிங்க. ம் ஆமாங்க.
அப்படின்னா எவ்வளவு நாள் ஆகும்னு கேக்குறேன். எத்தனை மாசம் ஆகும்?
நான் வெயில் குறைஞ்சாதாங்கண்ணா.
சரி, இப்ப என்னன்னா இப்ப வந்து ஏப்ரல் மாசம் நடக்குது. இப்ப ஏப்ரல்ல பயங்கரமா இருக்கும்.
ஆமாங்கண்ணா, மே ஃபுல்லாக அக்னி நட்சத்திரங்க.
மே ஜூன் வந்து இன்னும் அதிகமா வெயில் இருக்கும். அதனால நீ வேலைக்கு வர முடியாது ஜூன் வரைக்கும்.
சரி.
ஜூலைல லைட்டா மழை பெய்ய ஆரம்பிக்கும். அப்ப மழை பெய்யும் போது மழையிலேயே வேலைக்கு வர முடியாது. சரியா? ஆகஸ்ட் இல்ல, ஆகஸ்ட் பாத்தீங்கன்னா வெயில் குறைஞ்சிரும், ஆனா மழை அடிக்கும், மழை ஸ்டார்ட் ஆயிரும். அதனால அப்பயும் வேலைக்கு வர்றது கஷ்டம். அதனால செப்டம்பர் அக்டோபர்ல பாத்தீங்கன்னா இன்னும் பயங்கரமா மழை அடிக்கும். அதனால நம்ம வெள்ளம் அது மாதிரிலாம் வந்துடும் அக்டோபர் நவம்பர்லாம். அதுக்கப்புறம் என்னன்னா டிசம்பர் வந்து பயங்கரமா பனி வந்துடும். அதுக்கு நம்ம காதுல எல்லாம் மிஸ்ட் போய் கவர் ஆகி என்ன ஆகும், இதாயிரும் நமக்கு. என்ன சொல்றது, ஆமா, ஜனவரியும் உனக்கு பனி அடங்காது.
அப்போ ஜனவரி தாங்கண்ணா.
ஏன்னா தை மாசம் அது பயங்கரமா வந்து உனக்கு அப்படியே என்ன சொல்றது, காதெல்லாம் அடைச்சிரும், அப்படியே பனி பயங்கரமா இருக்கும். பிப்ரவரியில லைட்டா குறையும். திருப்பி வந்து என்ன சொல்றது, மார்ச்ல வெயில் அதிகமா அடிச்சிடும். ஏப்ரல்ல இன்னும் பயங்கரமா வெயில் அடிக்கும். அதனால இது, அதனால என்னன்னா அதான் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு வேலைக்கு போகலாம், அதுதான் பெஸ்ட்.
அப்போ அவ்வளோதாங்கண்ணா. இன்னும் ஒன் இயருக்கு அப்புறம் தான்.
இப்போ உனக்கு வயசு என்னப்பா ஆகுது? 25 ஆகுதா?
ஆ, 25ங்கண்ணா.
சரி, ஒரு 4-5 வருஷம், ஒரு 5-6 வருஷம் கழிச்சு 30 வயசு வந்தோடனே வேலைக்கு போனீங்கன்னா கரெக்டா இருக்கும். அது வரைக்கும் வீட்லயே இருந்து ஜாலியா, வீட்லயே ஜாலியா இரு.
நான் இப்படி
அம்மா அம்மா என்ன பண்ற? அம்மா வயசானவங்கல்ல, அதான் 75 வயசு ஆகுது.
ஆமாங்கண்ணா, 75 வயசு ஆகுதுங்கண்ணா.
ஏதாவது என்ன சொல்ற, ஒரு கேடிஎம் பைக் ஒன்று வாங்கிக்கோ, ஒரு 2.5 லட்ச ரூபால அப்படியே ஊரை சுத்தி வர்றதுக்கு.
என்னங்கண்ணா?
கேடிஎம் பைக்குப்பா, கேடிஎம் பைக்கு,
எதுங்கண்ணா இது? ராயல் ஃபீல்டா?
R1 ராயல் என்ஃபீல்டு கூட வாங்கிக்கோ, ஹிமாலயா வாங்கிக்கோ, 500 cc ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கோ பார்த்து.
சரி.
சரியா? அதான் நகை கிகை வச்சிருந்தாங்கன்னா அந்த மாதிரி நமக்கு என்ன, வேலைக்கு தான் போகணும், நல்லா சுத்து ஊருக்கு, அதான் முக்கியம். கரெக்டா பூர்ணகுமார்?
நான் இப்படி சொன்னால் எப்படிங்கண்ணா?
நீ தானே சொல்ற வெயிலா இருக்கு நான் வேலைக்கு வரலங்கிற. அப்ப கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை செய்யறவன்லாம் மனுஷன் இல்லையா? வீட்லயே உட்காந்துரு. சரி, ஓகே, நான் உனக்கு கூப்பிடுறேன், நான் உனக்கு திருப்பி கூப்பிடுறேன், சரியா? அதனால நீ தான் சொல்ற அப்புறம் வெயிலா இருக்கும் மழையா இருக்குங்கிற, அப்படியே வீட்லயே உட்காந்துரு சாமி, வேற என்ன சொல்றது? வேலைக்கு போறதுன்னு ஒரு, ஆமா, அப்புறம் வீட்டுல சும்மா உட்காந்து போர் அடிக்கும்ல, அப்படியே ஊரை சுத்துறது பைக் நல்லா இருக்கும்ல.
ஏதோ பைக்கெல்லாம் வாங்கலான்னு சொல்கிறீங்களா?
வேலைக்கு போற மாதிரி ஐடியா இல்ல, அப்புறம் என்ன பண்றது?
நான் இப்போ பெங்களூரை கூட போய் பார்த்தேங்கண்ணா.
சரியா? என்ன நீ எங்க போய் பார்த்தாலும் நீ வேலைக்கு போக மாட்ட. ஏன்னா உனக்கு அப்புறம் எனக்கு போன் பண்ணவன் 50 பேருக்கு மேல வேலைக்கு வந்துட்டான். சரியா? நீ இன்னும் வந்து வேலைக்கு வரேன் வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் இருக்கிற. சரி பூர்ணகுமார், வீட்டுல அப்ப வீட்டுல இருப்பா தாராளமா.
இல்லைங்கண்ணா, வீட்டில் அனுப்ப மாட்டேங்கிறாங்க.